பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது.
நீங்கள் பெலனடைந்து.
அப்போ என்ன, இப்போ இது வரைக்கும் உங்ககிட்ட என்ன இல்ல? பலன் இல்ல. எதுக்கு பலன் இல்ல? சாட்சியா நிக்கிறதுக்கு. சொல்லுங்க, நிக்கிறதுக்கு பலன் இல்ல. கத்தி எடுத்து வெட்ட பலன் இருக்கு. ஓகே, இரவு முழுவதும் 1 மணிக்கு தூங்க ஜெபிக்க முடியல பேதுருவுக்கு. ஆனா நைட்டு ஃபுல்லா விழித்திருக்கிறார் இயேசுக்கு என்ன நடக்கும்னு. அப்போ ஜெபிக்கிறதுக்கு என்ன இல்லை? ஆனா சும்மா விழித்திருக்கிறதுக்கு. இப்ப புரியுதா? 1 hour ஜெபம் பண்ண முடியல, 3 வாட்டி தூங்குறார். ஆனா அதே பேதுரு நைட்டு ஃபுல்லா விழித்திருந்து இயேசுவுக்கு என்ன ஆகுமோன்னு பார்க்க உட்கார்ந்து இருக்கிறான். அப்ப மற்ற காரியங்களுக்கெல்லாம் என்ன இருக்கு? பலன் இருக்கு. ஆனா 1 மணிக்கு ஜெபம் பண்றதுக்கு என்ன இல்ல? பலன் இல்ல, பலன் இல்ல. நிக்க முடியல. கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல நிக்க முடியல. மீதி எல்லாமே செய்ய பலன் இருக்கு. திருப்பி போட்டை ஓட்டுறதுக்கு பலன் இருக்கு, வலைய போடுறதுக்கு பலன் இருக்கு. 153 பெரிய மீன்களை பிடித்து அந்த வலையை கரையில இழுக்கிறதுக்கு பலன் இருக்கு. ஆனா சாட்சியா நிக்கிறதுக்கு பலன் இல்ல, நிக்கிறதுக்கு பலன் இல்ல. ஆமா, இந்த ஆத்மாவை வாழ வைக்கிறதுக்கு பலன் இல்ல, நித்தியத்தை நோக்கி நடக்கிறதுக்கு பலன் இல்ல, சத்துருவை முறியடிக்கிறதுக்கு பலன் இல்ல, ஒரு மணிக்கு ஒரு செபிக்கிறதுக்கு பலன் இல்ல. ஆண்டவர் இதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுக்கிறார். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது 30 வருஷம் இயேசு என்ன பண்ணிட்டு இருந்தாரெல்லாம் பைபிள்ல டீட்டெயிலா சொல்லப்படவில்லை. ஆனால் 12வது வயதுல அவர் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா கண்டிப்பா 30 வயசு வரை அவர் வீட்டுல பெற்றோர் சொல்லு கேட்டு இருந்திருப்பார். ஆனா எப்போ பரிசுத்தாவியானவர் வந்தாரோ அதன் பிறகு அவர் 40 days ஜெபிக்க தனியா போறார். அப்படி எல்லாமே அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே ஸ்ட்ரென்த் கிடைக்குது, பலன் கிடைக்கிறது. இந்த பலன் பரிசுத்தாவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளணும். பலன் கிடைக்கிறது. பலன் மட்டும் கிடைக்கல, டோர்ஸ் ஓபன் ஆகுது. டோர்ஸ் ஓபன் ஆகும். உங்க மேல இருக்கிற அழைப்புக்கான வாசல்கள் திறக்கப்படும். பேதுருவே, நீ இப்ப எங்க இருக்கிற? நீ ஒரு அறை கதவை அடைத்துக் கொண்டிருக்கிற, 4 சுவருக்குள்ள இருக்கிற. ஆனா பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீ நிக்க போறேன்னு தெரிஞ்சிட்டுனா யூதேயாவில, சமாரியாவில, எருசலேமில, பூமியின் கடைசி பரியந்தம். சத்தம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். டோர்ஸ் ஓபன் ஆகும்.